பொன்னர் சங்கர் பாகம் ஏழு, படுகளம் வருதல். வளநாட்டு எல்லையில் சாம்புவன் சிறு படைகளுடன் காவல் காக்க வெள்ளாங்குளத்து விநாயகர் கோவிலுக்கு வந்து சேர்ந்தார் பொன்னர். பொன்னரின் வருகையை எதிர்பார்த்துக் கொண்டிருந்த ஆஷாரி அங்கே இருந்தான். அவனிடம், ஐயா, நான் எப்படி சத்தியம் செய்தால் நீங்கள் ஒப்புக்கொள்வீர்கள் என பொன்னர் கேட்க, அதற்கு ஆசாரி, நான் சொல்லியவாறு வெள்ளாங்குளத்தில் மூன்று முறை மூழ்கி எழுந்து சத்தியம் செய்ய வேண்டும் என்றான். பொன்னர் அங்கிருந்த விநாயகரை வணங்கிவிட்டு குளத்தில் மூழ்கிய போது ஆசாரி சுற்றுமுற்றும் பார்த்தான். வேட்டுவ படைகள் எங்கும் தென்படவில்லை என அறிந்தான். அதற்குள் பொன்னர் இரண்டு முறை மூழ்கி எழுந்துவிட்டு மூன்றாவது முறை மூழ்கிய போது அந்த ஆசாரி, இனி யாரையும் நம்பி பயனில்லை, பொன்னரை என் கையாலேயே கொன்றுவிடலாம் என தீர்மானித்தான். உடனே அருகிலிருந்த விநாயகர் சிலையை தூக்கிக் கொண்டு பொன்னர் எழுந்து வந்ததும் தலையில் போட தயாராக இருந்தான் ஆசாரி. குளத்துல நீர் தெளிவாக இருந்ததால் கரையிலிருந்த ஆசாரியின் சூழ்ச்சி பொன்னருக்கு அப்பட்டமாக தெரிந்தது. உடனே பொன்னர் முந்திக் கொண்டு தன் வாளை உருவி ஆசாரியின் தலையை கொய்தார்.
அதே நேரம் வளநாட்டு எல்லையை நோக்கி வேட்டுவ படைகள் கொத்து கொத்தாக வந்து சேர்ந்தன. சாம்புவனின் சிறு படைகளால் சமாளிக்க முடியாமல் போக, எப்படியோ சங்கருக்கு தெரியாமல் சங்கரின் மச்சினர்களுக்கு மட்டும் விஷயத்தை சாம்புவன் தெரியப்படுத்தினான்.
மின்னல் வேகத்தில் செயல்பட்டு அவர்களும் படைகளை திரட்டிக் கொண்டு போருக்கு புறப்பட்டனர். சிறிது நேரத்தில் வளநாட்டு எல்லையை வந்தடைந்தனர். வளநாட்டு படைகளின் தாக்குதல் மேலோங்கியது. தாக்குதலை சமாளிக்க முடியாமல் காளிமன்னனின் படைகள் பின்வாங்கி ஓடியது. ஓடியவர்களை துரத்திச் சென்று கொன்று குவித்தனர். சங்கரின் மச்சினன்கள் சண்டை போட்டுக்கொண்டே மேநாட்டில் பாதி இடம் வந்துவிட்டனர்.
அங்கிருந்த மேநாட்டு படைகள் சங்கரின் மச்சினன்களை சுற்றி வளைத்து விட்டனர். போராடி பலரை கொன்றபோது மேநாட்டு படைகளால் அவர்கள் கொல்லப்பட்டனர். இது எப்படியோ அருக்காணி தங்காளின் சொப்பனத்தில் தெரியவர உடனே அண்ணன்களை காண வரச் சொல்லி பணியாட்களின் மூலம் செய்தி அனுப்பினாள்.
பொழுதும் விடிந்தது. வெள்ளாங்குளத்துக்கு சென்ற பொன்னர் வளநாட்டு அரண்மைக்கு வந்து சேர்ந்தார். அங்கே சங்கர், அண்ணா, நம் தங்கை நம்மை உடனே காண விரும்புவதாக பட்டூரிலிருந்து செய்தி வந்திருக்கு என்றான். உடனே புரவியில் ஏறி இருவரும் பட்டூரை நோக்கி விரைந்தனர்.
அண்ணன்களை கண்டதும் தான் கண்ட கனவை பற்றி சொன்னாள். இதுவரை கண்ட கனவெல்லாம் பலித்ததைப் போல இதுவும் உண்மையாகத்தான் இருக்குமென அருக்காணி தங்காள் சொல்லி முடிப்பதற்குள் சங்கரின் கண்கள் சிவந்தன.
டேய் வீரபாகு, நம் படைகளை திரட்டிக் கொண்டு வா, இன்று மேநாட்டில் ஒரு ஆண்மகன் இருக்கக்கூடாது என கூறிவிட்டு மேநாட்டை நோக்கி விரைந்தான் சங்கர்.
பொன்னரும் மேநாட்டை நோக்கி செல்ல முற்பட, அண்ணா வேண்டாம் அண்ணா, உங்களுக்கும் ஏதாவது ஆகிவிடக் கூடாதண்ணா என தடுத்தாள் அருக்காணி தங்காள். தங்கையே, நம்மை நம்பி வந்து நமக்காக உயிரை விட்ட மச்சினர்களுக்காக மேநாட்டிலுள்ள அத்தனை ஆண் மகன்களையும் அழித்தே ஆக வேண்டுமென புயல் போல் புறப்பட்டார் பொன்னர்.
வேட்டுவ படைகளின் ஒரு பங்கு சங்கரின் மச்சினர்களை அழித்து விட்டதால் இருப்பவர்களைக் கொண்டு பொன்னர் சங்கரை வீழ்த்த முடியுமா என காளிமன்னன் கவலைப்பட்டான். உடனே காளிமன்னனின் தங்கை வீரத்தங்காள், அண்ணா கவலைப்படாதே, என் தவ வலிமையால் மீதியிருக்கும் படைகளை காப்பாற்றுகிறேன்.
படைகள் வெட்டுண்டாலும் மீண்டும் தழைத்து வளரும் வரத்தினை வேண்டி நான் தவமிருக்க செல்கிறேன் என்றாள்.
மேனாட்டு படைகளும் படுகளத்தை நோக்கி விரைந்தனர். கண்களில் அனல் பறக்க படுகளத்திற்கு வந்த சங்கர் கண்களில் பட்ட அனைத்து வேட்டுவ படை வீரர்களையும் வெட்டி வீழ்த்தினான். அப்போது அங்கே பொன்னரும் வந்தார். பின் இருவரும் சேர்ந்து மேனாட்டு படைகளை வெட்டி வீழ்த்தினர்.
ஆனால் வேட்டுவ படை வீரர்கள் வெட்ட வெட்ட மீண்டும் தழைத்து வந்தனர். இது பொன்னர் சங்கருக்கு ஆச்சரியத்தை தந்தாலும் சற்றும் ஓயாமல் வெட்டி வீழ்த்தினார்கள். மூன்று நாட்களாகியும் வேட்டுவ படைகளை வீழ்த்த முடியவில்லை. வேட்டுவ படைகள் தழைத்து வர காரணம் வீரத்தங்காளின் கடுமையான தவம்தான் என மாயவரின் மூலம் தெரிந்து கொண்டார் பொன்னர்.
பிறகு சங்கரிடம், நீ இவர்களை சமாளித்துக் கொண்டிரு, நான் சென்று இவர்களுக்கு ஒரு முடிவு கட்டிவிட்டு வருகிறேன் என்ற பொன்னர் வீரத்தங்காள் தவமிருக்கும் இடத்தை நோக்கி புரவியில் விரைந்தார். அப்போது படுகளம் இரத்தத்தால் நனைந்து கொண்டிருந்தது.
பொன்னர் வீரத்தங்காள் தவம் இருக்கும் மேனாட்டு காளி கோவிலிற்கு வந்தார். அங்கே வீரத்தங்காள் கண்ணை மூடிக்கொண்டு இடைவிடாது மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருந்தாள். பொன்னர் காளிதேவியை வணங்கிவிட்டு வீரத்தங்காளை தன் வாளால் வீழ்த்தினார். அதன்பின் படுகளத்தில் மேனாட்டு படைகள் சங்கரின் வாள் வீச்சால் அழியத் தொடங்கியன.
இதை அறிந்த மேனாட்டு பெண்கள் கொதித்து எழுந்து உண்மை என்னவென அறியாமல் பொன்னரை பார்த்து, எங்களின் ஆண் மகன்களை அழித்தொழிக்கும் உங்களின் குலத்தினை நாங்கள் கருவறுப்போம் என கரித்துக் கொட்டினர். இதனால் பொன்னருக்கு இன்னும் கோபம் அதிகமாகியது.
பொன்னர் சங்கரின் கோபம் இனி அடங்காது, விட்டால் எல்லோரையும் அழித்தொழித்து விடுவார்களே என நினைத்த சிவன், இன்றோடு பொன்னர் சங்கரின் ஆயுள் முடியப் போகிறது, அதனால் அவர்களை தடுத்து நிறுத்துங்கள் என மாயவரிடம் முறையிட, மாயவரும் ஒரு பிச்சைக்கார வேடமிட்டு பொன்னர் முன்னே வந்து நின்றார்.
ஐயா, நான் அரண்மனையில் இருக்கும்போது தாங்கள் வந்திருந்தால் வேண்டியதை தருவேன், இங்கே எதனை தந்து உங்களை மகிழ்விப்பேன் என பொன்னர் கேட்க, அதற்கு பிச்சைக்கார வேடத்தில் இருந்த மாயவர், இங்கேயே தரக்கூடியதை நான் கேட்டால் தருவீரோ என கேட்க, நிச்சயம் தருகிறேன், என்ன வேண்டும் கேளுங்கள் என்றார் பொன்னர்.
தங்களின் கோபம் மேனாட்டு பெண்களை அழிக்கக்கூடாது எனக் கேட்டதும் பொன்னர் சரியென ஒப்புக்கொண்ட பின், இன்றோடு வயது பதினாறு வாலிபம் தொன்னூறு உங்களுக்கு முடிந்தது, சீக்கிரம் வந்து சேருங்கள் எனச் சொல்லிவிட்டு பிச்சைக்கார வேடத்தில் இருந்த மாயவர் மறைந்தார்.
பொன்னருக்கு வந்திருப்பது யார் என புரிந்தது. உடனே படுகளத்தை நோக்கி விரைந்தார் பொன்னர்.
அதே நேரம் படுகளத்தில் சுழன்று சுழன்று தன் மந்திரவாளால் மேனாட்டு படைகளை வெட்டி வீழ்த்திக் கொண்டிருந்தான் சங்கர். அப்போது பொன்னரும் அங்கு வந்தார். இருவரும் சேர்ந்து மேனாட்டு படைகளை வீழ்த்திவிட்டு பக்கத்தில் இருந்த நக்காஞ்சி ஆற்றில் தங்களின் மீது படிந்திருந்த எதிரிகளின் இரத்தங்களை கழுவி நீராடினர். அப்போது வேட்டுவ படை வீரன் போல் வேடமிட்டு மாயவர் அங்கே தோன்றினார்.
சற்று தொலைவில் ஒரு வன்னி மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு சங்கரை நோக்கி ஒரு பாணத்தை செலுத்தினார் மாயவர். தன் முகத்திற்கு நேராக ஏதோ ஒரு அம்பு வருவதை உணர்ந்த சங்கர் தன் வாளால் தட்டிவிட அது சங்கரின் நெற்றியில் உரசிவிட்டு தலைப்பாகையை கீழே தள்ளியது.
அம்பு எய்தவர் மரத்தின் பின்னால் இருப்பதை உணர்ந்த சங்கர் அம்பு வந்த திசையிலிருந்த வன்னி மரத்தை ஒரே வீச்சில் இரண்டு துண்டுகளாக்கினான். அதற்கு முன்னரே மேனாட்டு படை வீரன் உருவிலிருந்த மாயவர் அங்கிருந்து மறைந்தார்.
அப்போது தன் நெற்றியில் ஏற்பட்ட காயத்தை உணர்ந்த சங்கர் ஒரு வீரனாக வெட்கி அவமானமாக நினைத்தான். இது நாள் வரை எத்தனை போரை சந்தித்திருப்பேன், இப்படி ஒரு காயமும் ஏற்பட்டதில்லை, என் தலைப்பாகையும் கீழே விழவிட்டதில்லையே என நினைத்து வருந்தினான். உடனே தன் மந்திரவாளை வானத்தை நோக்கி வீசினான். அது ஐம்பதடி உயரம் சென்று பின் கீழ் நோக்கி வேகமாக வந்தது. சங்கர் அதை தன் நெஞ்சிலே வாங்கிக் கொண்டு உயிரை விட்டான். தன் கண்ணெதிரே தம்பி இறந்து கிடப்பதை பார்த்ததும் பொன்னர் கதறி அழுதார்.
தம்பி, இது நாள் வரை ஒன்றாக இருந்தாயே, இப்போ என்னை விட்டு ஏன் சென்றாய்? இனி நீ இல்லாமல் எப்படி என்னால் இருக்க முடியும்? நம் தங்கை அருக்காணி தங்காளுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? இதோ நானும் உன்னோடு வருகிறேன் என தன் வாளை உருவி அதேபோல் வாளை வானத்தை நோக்கி வீசி நெஞ்சிலே வாங்கி உயிரை விட்டார் பொன்னர்.
இதைக் கண்டு மனம் தாங்காமல் வீரமலை சாம்புவனும் தான் வைத்திருந்த கொம்பிலே குத்திக் கொண்டு உயிரை மாய்த்துக் கொண்டான். இவ்வாறாக பஞ்ச பாண்டவர்களின் மறுபிறவியாக கருதப்படும் இவர்கள் பூலோக கடமையை முடித்துவிட்டு கைலாயம் போய் சேர்ந்தனர். இதை தெரிந்து கொண்ட காளி மன்னன் வளநாட்டை நோக்கி படையெடுத்தான். அண்ணன்மார்கள் இறந்த செய்தியை தெரிந்து கொண்ட அருக்காணி தலையில் அடித்துக் கொண்டு கதறி அழுதாள். பின் படுகளத்தை நோக்கி கிளம்பிய அருக்காணியை அவளது தோழி பச்சன்னரின் மகளான குப்பாயி தடுத்து நிறுத்தினாள்.
படுகளத்திற்கு வீரமலையை கடந்துதான் செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் அங்கே நிறைய மிருகங்களும் விஷப்பூச்சிகளும் இருக்கும். அங்கே தனியாக செல்வது நம் உயிருக்கே ஆபத்தாகிவிடும் என்றாள் குப்பாயி.
ஊசி முனையில் ஒன்பது வருடமும் பாசி முனையில் பனிரெண்டு வருடமும் நின்று கடும் தவத்தின் மூலமாக எங்கள் தாய் எங்களை பெற்றது உண்மையானால் நான் படுகளத்திற்கு சென்று என் அண்ணன்களின் வாய்மொழி கேட்பேன், இது சத்தியம் என கர்ஜித்தாள் அருக்காணி தங்காள்.
மேலும் இதுவரை எனக்காக நீங்கள் என் கூட இருந்துள்ளீர்கள். இப்போ நான் செல்வது என் ரத்தம் சம்பந்தமாக விஷயம். இதில் உங்களுக்கு ஏதும் நேர்ந்து விடக்கூடாது, பாதுகாப்பாக இருங்கள் என கூறினாள் அருக்காணி தங்காள்.
பின்பு வளநாட்டு அரக்கு மாளிகையில் திரைமறைவில் வாழும் அண்ணிமார்களான முத்தாயிக்கும் பவளாயிக்கும் காளி மன்னனால் ஆபத்து வருமுன் நான் சென்று காப்போம் என வளநாட்டை நோக்கி போனாள் அருக்காணி தங்காள்.
அண்ணன்மார்களுக்கு படுகளத்திலே என்னவாயிற்றோ தெரியவில்லை. துணைக்கு என்னுடன் வாருங்கள், நாம் அங்கு சென்று பார்க்கலாம் என அருக்காணி தங்காள் கூப்பிட்டாள்.
திருமணமானதிலிருந்து நாங்கள் எங்கள் கணவர்களை கண்டதில்லை. உன் அண்ணன்கள்தான் எங்கள் கணவர் என்றால் எப்படி நம்புவது? எங்கள் அத்தையின் சபதத்தை நிறைவேற்றிவிட்டு வந்து எங்களை அழைத்துச் செல்வார்கள். அதற்கு முன் நாங்கள் பார்த்து கொண்டால் அவர்களின் தலை சுக்குநூறாக வெடித்து சிதறிவிடும் என்பது எங்கள் அத்தையின் வாக்கு.
நீ சொல்வது போல் நாங்கள் உன்னோடு வருவதாக வைத்துக் கொள்வோம். ஒருவேளை அவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படாமல் இருந்தால் நாங்கள் சந்தித்த அடுத்த கணமே அவர்களுக்கு ஆபத்து வரக்கூடும் என்றனர் அண்ணிமார்கள்.
அண்ணி, காளி மன்னனால் உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வரக்கூடும், அதனால் மாளிகையை விட்டு வாருங்கள் என அருக்காணி தங்காள் கூற, உன் அண்ணன்மார்கள் இறந்தது உண்மையானால் இனி நாங்கள் வாழ்ந்து என்ன பயன்? இந்த அரக்கு மாளிகையிலேயே மாண்டு போகிறோம். அதனால் எங்களையும் தீயிட்டு அழித்துவிட்டு செல் என அண்ணிமார்கள் வர மறுக்கின்றனர்.
அருக்காணி தங்காள் எவ்வளவோ போராடினாள், கெஞ்சினாள். அண்ணிமார்கள் வர மறுத்துவிட்டனர். காளிமன்னன் கையில் அகப்பட்டு சீரழிவதை விட இவர்கள் இறந்து போவதே மேல் என முடிவெடுத்தாள் அருக்காணி தங்காள். மாளிகைக்கு தீயிட்டு எரித்துவிட்டு தீ அடங்கும் வரை காத்திருந்தாள் அருக்காணி தங்காள். அண்ணிமார்களான முத்தாயி மற்றும் பவளாயி மறைந்து சிவனின் அருளால் வீரமாத்தி பெண்களாயினர். தீ மளமளவென எரிந்து அடங்கியது. பின் அருக்காணி தங்காள் உள்ளே சென்று அண்ணிமார்கள் கட்டியிருந்த தாலியையும் தீயில் எஞ்சியிருந்த முந்தானையையும் எடுத்துக்கொண்டாள். பிறகு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்துவிட்டு வீரமலையை நோக்கி பயணமானாள். மாயவரும் அவளுக்கு தெரியாமல் பின்தொடர்ந்தார். வீரமலைக்காட்டையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் பெரிய காண்டி தவசு மேல் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்க தூரத்தில் ஒரு பெண் அழுகின்ற சத்தம் இடையூறாக இருந்தது. அது யாரென பார்த்து வரும்படி தன்னோடு வந்திருந்த யானை, புலி போன்ற விலங்குகள் மகாமுனி மற்றும் சப்தகன்னிமார்களை ஒவ்வொருவராக அனுப்பி வைக்க அவர்களும் சென்று பார்த்தனர். அங்கே அருக்காணி அழுது அழுது முகம் வீங்கிய வண்ணம் தள்ளாடி தள்ளாடி வருவதை பார்த்தனர். மேலும் அவள் பின்னால் மாயவர் தொடர்ந்து வருவதை பார்த்ததும் அவர்களும் அவள் பின்னாலேயே வந்தனர்.
இதைக் கண்ட பெரிய காண்டி கடுங்கோபத்துடன் கீழே இறங்க முற்பட்ட போது பின்னால் மாயவரும் வருவது தெரிந்தது. அதுவரை பின்னால் வந்த மாயவர் மறைந்தார். மாயவரே அழைத்து வருகிறார் என்றால் இவள் சாதாரண பெண்ணாக இருக்க மாட்டாள் என நினைத்து, நீ யாரம்மா, ஏன் இப்படி அழுது கொண்டே இந்த காட்டுக்குள் வருகிறாய் எனக் கேட்டாள் பெரிய காண்டி.
அப்போது அவளது கண்ணீர் பெரிய காண்டியின் பாதத்தில் பட அக்காண்டி என்னும் பெரிய காண்டி முழுமையான பெண்ணாக மாறினாள். இதைக் கண்டு பூரித்து போன பெரிய காண்டி தன் சாபம் நீக்க வந்த அருக்காணி இவள்தான் என புரிந்து கொண்டாள்.
நான் பொன்னிவள நாட்டை சேர்ந்த குன்னுடையான் மற்றும் தாமரையின் இளைய மகள் அருக்காணி தங்காள்.
எனக்கு பொன்னர் சங்கர் என இரு அண்ணன்மார்கள். அவர்கள் இங்கே போருக்கு வந்து மாண்டதாக சொப்பனம் கண்டேன். அவர்களை சந்தித்து வாய்மொழி கேட்பேன் என சத்தியம் செய்துவிட்டு அவர்களை தேடி வந்துள்ளேன் என சொல்லிவிட்டு மீண்டும் அழத் தொடங்கினாள் அருக்காணி.
சப்தகன்னிமார்களும், ஆமாம் தாயே, தங்கள் பூஜைக்கு தேவையான மலர்களை பறிக்க கொஞ்சம் தூரம் செல்வது வழக்கம். அப்படி போகும்போது வீரமலைக்காட்டிலே இரத்த ஆறு ஓடியது. அதை பின்தொடர்ந்து பார்த்தோம். அங்கே பலர் இறந்து கிடந்தனர். அதிலே இருவர் மட்டும் அரசர் போல் இருந்தார்கள் என்றனர்.
அதைக் கேட்டதும் அருக்காணி கதறி அழுதாள். உடனே பெரிய காண்டி, அழாதே அம்மா, உன் நிலைமை புரியுது, அவர்களுக்கு ஒன்றும் ஆகாது என ஆறுதல் படுத்திவிட்டு மாயவர் ஆலோசனைப்படி அருக்காணியை தவசு மேல் அமர வைத்து சிவனை நினைத்து வேண்டும்படி செய்தாள். சிவன் அங்கே தோன்றி நக்காஞ்சி ஆற்றின் தீர்த்தத்தை தெளித்து தங்க பிரம்பால் தட்டி எழுப்ப சொன்னார். மேலும் பொன்னர் சங்கரின் ஆயுள் இன்னும் பத்து நிமிடத்தில் முடிந்துவிடும், அதற்குள்ளாகத்தான் அவர்கள் உன்னோடு உரையாடுவார்கள் என சொல்லி ஒரு தங்க பிரம்பை கொடுத்துவிட்டு மறைந்தார்.
பின் பெரிய காண்டியிடம் விடை பெற்றுக் கொண்டு படுகளம் நோக்கி சென்றாள் அருக்காணி தங்காள். பாதுகாப்புக்கு கூடச் செல்லுமாறு சப்தகன்னியர்களை சொல்லிவிட்டு அங்கிருந்து மறைந்தாள் பெரிய காண்டி. சப்தகன்னியர்கள் துணை கொண்டு படுகளத்தில் தன் அண்ணன்மார்களின் உடலைக் கண்டு ஆறத் தழுவி அழுதாள் அருக்காணி தங்காள். அண்ணா, உங்கள் தங்கை அருக்காணி வந்துள்ளேன், எழுந்து வாருங்கள் அண்ணா என கதறி அழுதாள்.
பின் அவள் கொண்டு வந்த தீர்த்தத்தை தெளித்து தங்க பிரம்பால் இருவரையும் தட்டி எழுப்பினாள். அவர்களும் துள்ளி குதித்து எழுந்தனர். உயிரோடு வந்த அண்ணன்மார்களை கண்டதும் கண்ணீர் மல்க கட்டி அணைத்துக் கொண்டனர். அருக்காணிக்கு அளவில்லா சந்தோஷம் வந்தது. பின் மற்ற மூவரையும் தட்டி எழுப்பினாள்.
பொன்னர் சங்கரிடம் அன்னிமார்களின் சோகக் கதையை சொல்லி தான் கொண்டு வந்த தாலியையும் முந்தானையையும் கொடுத்தாள் அருக்காணி தங்காள். மனைவிகளாக இருந்தும் எங்களை காணாது வாழ்ந்த அந்த தெய்வங்களை காண முடியாமல் போய்விட்டதே என பொன்னரும் சங்கரும் வருத்தப்பட்டனர். மச்சினர்கள் அண்ணாமார்களை ஆறுதல் படுத்தினர்.
அதன்பின் தங்கையே மாண்டவர் பூமியில் மீண்டும் பிறந்தால் பூமி தாங்காது, அதனால் இறந்தது இறந்ததாக இருக்கட்டும், நாங்கள் முன் செல்கிறோம், நீ எங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்துவிட்டு பிறகு நீ வா எனக் கூறிவிட்டு அண்ணன்மார்களும் சாம்புவன் மற்றும் மச்சினர்களும் ஒன்றன் பின் ஒன்றாக காற்றில் மறைந்தனர்.
பிறகு மாயவர் அங்கே தோன்றி, அம்மா அருக்காணி, உன் அண்ணன்மார்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து முடித்துவிட்டு நீயும் வந்து சேர் எனச் சொல்லிவிட்டு மறைந்தார்.
அண்ணன்மார்களும் சாம்புவன் மற்றும் மச்சினர்களும் கைலாயம் சென்றபின் அவர்களின் உடலுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்துவிட்டு உயிர் நீத்த இடத்தில் அவர்களது உருவங்களை அமைத்து கோவில் எழுப்பினாள். பின் அண்ணன்மார்கள் படையில் சேனாதிபதியாக இருந்த முத்தரையர் வம்சத்திற்கு பூசை செய்யும் பொறுப்புகளை பட்டயமாக வழங்கினாள் அருக்காணி.
இதையெல்லாம் செய்துவிட்டு மாயவர் அனுப்பிய பல்லக்கில் ஏறி அண்ணன்கள் இருக்கும் கைலாயம் போய் சேர்ந்தாள் அருக்காணி தங்காள்.
அங்கிருந்த அண்ணன்மார்கள் தங்கை அருக்காணியை அரவணைத்துக் கொண்டனர்.
பிறகு சிவனும் மாயவரும் அவர்களுக்கு ஆசி வழங்கி திருவிளையாடல் சிறப்பாக நடந்து முடிந்தது என சிரித்துக் கொண்டனர். கோவில் அமைந்துள்ள இடம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த வீரப்பூரில் அன்னமார் சாமி, கன்னிமாரம்மன் என்றழைக்கப்படும் பெரிய காண்டியம்மன், பொன்னர் சங்கர், தங்காள், மந்திரம் காத்த மகாமுனி, மாசி கருப்பண்ணசாமி ஆகிய கோவில்கள் உள்ளது. வீரப்பூர் திருச்சியிலிருந்து சுமாராக அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியில் உள்ள மணப்பாறையில் இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. ஆண்டுதோறும் மாசி மாதம் கன்னிமாரம்மன் கோவில்களின் மாசி பெருந்திருவிழா நடைபெறும். தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களில் இருந்தும் பல லட்சம் மக்கள் வந்து மாசி பெருந்திருவிழாவில் கலந்து கொள்வார்கள்.
வீரப்பூர் படுகளம், தவசு கம்பம், அணியாப்பூர், வளநாடு, வெள்ளாங்குளம், மணியன்குறிச்சி, வாங்கல், கூவன்னாம் பள்ளம், சங்கரன்மலை, திருக்காம்புலியூர், மதுக்கரை, தங்காள் நந்தவனம், நெல்லியம்மன் கோவில் போன்றவை பொன்னர் சங்கர் அல்லது குன்னுடையான் வரலாற்று இடங்களாக இருக்கிறது.